தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் இல்லங்களில். Vidya's home kitchen. Contact nine eight four zero six three nine six four eight.
ஏன் மாந்திரிகம் அப்படின்னாலே எல்லாருமே வந்து நெகட்டிவா தான் பாக்குறாங்க. ஏன்னா அதுல அழிவு ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி மக்கள் நம்புறாங்க. மாந்திரிகத்துல நல்ல விஷயங்கள் இருக்கா?
எந்திரம் மந்திரம் சேர்ந்தால் இந்த உலகத்தில் நம்ம மாந்திரிகத்தில் என்ன வேணாலும் செய்யலாம்.
இப்ப மாந்திரிகத்துக்குன்னு தனியா ஏதாவது தெய்வம் இருக்கு?
எல்லாரும் போய் பாருங்கள், ஒரு இடத்துல வராகி வச்சுருப்பாங்க, ஒரு காளி வச்சுருப்பாங்க, ஒரு பைரவர், ஒரு கருப்புசாமி, முனீஸ்வரன்.
ம். இப்போ ரத்த கணபதியோட அந்த அந்த உருவ வடிவமைப்பு எங்களுக்காக சித்தரிக்க முடியுமா? ஏன்னா நீங்க சொல்லும் போது அந்த உருவத்தை பா அது பார்க்க பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
அவ்வளோ காலகாலமாக மறைச்சி வச்சுருந்தேன். இதை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு ஆண்டு காலமாக இதை மறைச்சிருந்தேன்.
மாந்திரிகம் பண்றதுமே வெளி உலகுக்கு தெரிஞ்சு பண்ணுவாங்களா, இல்லைன்னா மறைச்சுதான் அது பண்ணுவாங்க?
பத்து வயசு பசங்கள்லேருந்து எல்லாமே கற்றுக்குறாங்க. முக்கால்வாசி வந்து பார்த்தோன்னா வீட்டு பெண்கள் தான் அதிகமாக கற்றுக்குவாங்க எங்கிட்ட. காரணம் என்னென்னா,
ஒருத்தங்க கிட்ட மாந்திரிகம் இப்ப நம்மளுக்கு செஞ்சிருக்காங்க அப்படிங்கறத எந்த மாதிரியான விஷயங்கள் வச்சு சிம்டம்ஸ் வச்சு தெரிஞ்சுக்க முடியும்?
இந்த மாந்திரிகம் கற்றுக்கும் போது தப்பான வழியில் போவாங்க. ஆனால் இருந்தாலும் நான் என்ன சொல்லி கொடுப்பேன்னா,
மாந்திரிகம் பண்ணும்போது எந்த நேரத்துல பண்ணா ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும்? ம்.
நேரங்காலம்லாம் பார்க்க முடியாது.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் சம்பந்தமா தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்ல பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம கூட ரத்த கணபதி குருஜி வேலுசாமி ஐயா இருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, மாந்திரிகம் அப்படின்னாலே எல்லாருமே வந்து நெகட்டிவா தான் பாக்குறாங்க. ஏன்னா அதுல அழிவு ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி மக்கள் நம்புறாங்க. மாந்திரிகத்துல நல்ல விஷயங்கள் இருக்கா?
நிச்சயமாமாம்மா, மாந்திரிகம் தான் வந்து பார்த்தோன்னா இந்த உலகத்துக்கு முதன்மையானது.
ம்.
இப்போ நம்ம ஒரு கோயில் கட்டுறோம். அந்த கோயில் கட்டும் போது அந்த எந்திரங்கள் பிரதர்ஷனம் பண்ணும்போது கூட அந்த மந்திரங்கள், அந்த எந்திரங்கள் இது வந்து நம்ம எடுத்துக்காட்ட அந்த தெய்வங்களுக்கு பிரதிஷ்டை பண்ணுறதே இதுதான், மந்திரம் தான்.
ம். ம்.
அப்போ மந்திரம் இல்லாமல் அந்த கோயிலில் பிரதிஷ்டை பண்ண போகிறதில்ல. இப்போ ஒரு கல் சிலை இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம அதை பூஜை பண்ணி அதுக்குண்டான மந்திரங்கள் எந்திரங்கள் உருவேற்றும் போது அது தெய்வமாக மாறுது.
ம்.
அப்போ மாந்திரிகத்தில் முதன்மை வந்து பார்த்தோன்னா மந்திரங்கள் ரொம்ப முக்கியம். எந்திரங்கள்ன்றது வந்து நம்ம உடம்பு தான் எந்திரம், மந்திரன்றது நம்ம உயிர், எந்திரன்றது வந்து நம்ம உடல்.
ம்.
அப்போது இந்த எந்திரம் மந்திரம் சேர்ந்தால் இந்த உலகத்தில் நம்ம மாந்திரிகத்தில் என்ன வேணாலும் செய்யலாம். நல்ல விஷயங்கள் நம்ம நிறைய இருக்குது இதில்.
ம்.
அதை எடுத்துக்காட்டாக நம்ம வந்து பார்த்தோன்னா மாந்திரிகத்தில் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வீட்டில் எல்லா பிரச்சனையும் இருக்கும். அந்த பிரச்சனைகளை நம்ம ஈஸியாக அதை நிவாரணக்கூடிய விஷயம் இந்த மந்திரத்தில் இருக்குது.
இப்போ மாந்திரிகத்துல வந்து இப்போ பேசிக்கா ஒருத்தங்க கத்துக்கிறாங்க அப்படின்னா அப்ப அவங்க நிறைய மந்திரங்கள் வந்து அவங்க வந்து படிச்சுக்கிற மாதிரி இருக்குமா?
நிச்சயமாம்மா. இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் மாந்திரிகம் கற்றுக்க வராங்கன்னு வச்சுக்க, அவங்க வந்து இடத்த உடனே நம்ம டக்குன்னு அந்த தீட்சை கொடுத்து அந்த சக்தியை இறக்கி கொடுத்தாலே அவங்களுக்கு அது பலன் தெரியாது.
ம்.
அவங்க முறைப்படி வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் அந்த மூலிகை குடுவை எந்திரங்கள் வாங்கி நாற்பத்தி எட்டு நாள் அந்த தீட்சை வாங்கி ஃபஸ்ட்டு அவங்க கற்றுக்கிறதுக்கு முன்ன அவங்களுடைய கர்மாக்கள். இப்போ கர்மாக்கள்னால் ஒவ்வொரு மனிதன் வந்து கர்மான்னா என்னென்னா, நம்ம உடம்புல இருக்கிற கர்மா எதுன்னா நம்ம எண்ணங்கள், தவறான எண்ணங்களை வைக்குவோம்.
ம்.
நிறைய என்ன நினைப்போம், ஒரு தாய் தந்தை வழிபட மாட்டோம், ஒரு குலதெய்வத்தை வழிபட மாட்டோம், ஆக அக்கம் விட்டு பக்கம் போறாமல் போச்சிருப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம என்ன பண்ணுறோம், கெட்ட எண்ணங்கள்லாம் நம்ம மனசுக்குள்ளே போட்டுருவோம்.
ம்.
அப்போ அந்த கெட்ட எண்ணங்கள்லாம் போடுறது தான் அதுதான் நமக்கு கர்மா. இப்போ இந்த கர்மாவை வச்சுட்டு நம்ம தீட்சை வேணால் அந்த தெய்வம் வராது.
ம். ம்.
அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வந்து மாந்திரீகத்தில் வந்து நம்ம கிளாஸ் எடுக்கும்போது ஆரம்பத்தில் வந்து அவங்களுக்கு வந்து இந்த கர்ம வினை போக்கக்கூடிய விஷயம் ஃபஸ்ட்டு முதல்ல தாய் தந்தை வணங்குங்க, தாய் தந்தை அன்போடு இருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பேசுங்க, ஒருத்தர் போராம் போச்சிருப்படாதங்க, இந்த மாதிரி நிறைய பாயிண்ட்டுகள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம்.
ம்.
அதெல்லாம் சொல்ல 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 என்ன ஆகுன்னா அவங்க மனம் தூய்மை அடைஞ்சிரும். அந்த தூய்மை அடைஞ்சு அந்த கெட்ட எண்ணங்கள்லாம் நீக்கிட்டு அப்போ நம்ம அந்த மாந்திரீகத்தில் அந்த தெய்வங்களுக்கு உண்டான தீட்சை கொடுத்தா டக்குன்னு அவங்களுக்கு சித்தியாயிரும், அவங்க உடம்புல இறங்கிரும்.
ஓகே. இப்போ நீங்க சொல்லும்போது தெய்வங்கள்னு சொல்றீங்க. இப்போ மாந்திரிகம்னாலே நம்மளுக்கு இப்போ ஜென்ரலா ஒரு ஆக்ரோஷமான தெய்வம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ மாந்திரிகத்துக்குன்னு தனியா ஏதாவது தெய்வம் இருக்கா?
நிச்சயமாக இப்போ வந்து பார்த்தோன்னா எல்லாரும் போய் பாருங்கள், ஒரு இடத்துல வராகி வச்சுருப்பாங்க, ஒரு காளி வச்சுருப்பாங்க, ஒரு பைரவர், ஒரு கருப்புசாமி, முனீஸ்வரர், இப்படி தான் பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
ஆனால் நீங்கள் நல்லா பேசிக்க பாருங்கள், இப்போ வந்து ஒரு தெய்வங்கள் எல்லா தெய்வங்களும் இருக்குது, எல்லா தெய்வத்துக்கும் ஒரு முதல் கடவுள்னு ஒன்று நியமிச்சிருக்கிறாங்க.
ம்.
அந்த முதல் கடவுள் வந்து தான் மறைக்கப்பட்ட மாந்திரீகத்தில் ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒன்று ரத்த கணபதி, அப்படி இல்லைன்னா உச்சிஷ்ட கணபதி.
ம். ம்.
இவங்க தான் வந்து ரொம்ப அதீத சக்தி படைச்சவங்க. ஏன்னா அறுபத்தி நாலு கணபதி இருக்குது. அந்த அறுபத்தி நாலு கணபதியில் இந்த ரெண்டு கணபதி ரொம்ப ஸ்பெஷாலிட்டி. இதில் வந்து மறைச்சி மறைச்சி அந்த காலத்துலேயே வந்து பார்த்தோன்னா குபேரன், விபீஷ்ண, மன்னர்கள், ராஜாக்கள், இன்றைக்கும் வந்து பண்ணால் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் வந்து அதை பண்ணியிருப்பாங்க.
ஓ. ம்.
கோட்டீஸ்வரெல்லாம் வந்து எந்த உபாசம் பண்ணுறாங்கன்னா கணபதியை தான் ஃபஸ்ட்டு பண்ணுவாங்க.
ஓகே.
அப்படிப்பட்ட கணபதியை வந்து நிறைய பேர் பண்ணாதனால தான் இப்போ ஒரு கோயில் கட்டி பண்ணியிருப்பாங்க, அந்த கூட்டம் வராது. இல்லை அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும், இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு வம்பில் இழுத்து ஏதாவது கோர்ட்டு இந்த மாதிரிலாம் வரும்.
ம். ம்.
இதுக்கெல்லாம் காரணம் தடை கரெக்டாக முறைப்படி கற்றுக்காதனால தான். முறையை வந்து யார் ஒருவர் வந்து மறைக்கப்பட்ட விஷயம் கணபதி உபாசனை எடுத்துட்டு அதுக்கப்புறம் காளி பண்ணாலையும் நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம், வராகி பண்ணாலும் ஜெயிச்சிடலாம், கருப்புசாமி பண்ணாலும் எந்த தெய்வம்னாலும் ஜெயிக்கலாம்.
ஓகே. ஓகே. ம். ம்.
ஆனால் முதன்மையானது முதல் கடவுளாகப்பட்ட ஒவ்வொரு மும்மூர்த்திகளால் உருவாக்கப்பட்ட இவங்க தான் வந்து முதல் கடவுள். இவர் தான் அந்த மும்மூர்த்திகளே வழிபடக்கூடிய தெய்வமே க விநாயகர் தான். அந்த விநாயகர் பெருமானை நம்ம கண்டிப்பாக ஃபஸ்ட்டு முடிச்சோம்னா அந்த உபாசனை எந்த தடை இல்லாமல் நம்ம நேர்கோட்டில் போயினே இருக்கலாம். அதனால தான் விநாயகருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து எல்லா தெய்வங்களும் முதன்மையானவர்னு சொல்லப்பட வருகிறது.
நீங்க சொல்ற மாதிரி முழு முதற் கடவுள் விநாயகர் அப்படிங்கறது கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா மாந்திரிகத்துக்கும் முழு முதற் கடவுள் விநாயகர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி நீங்க வந்து ரெண்டு தெய்வங்கள் சொன்னீங்க. உங்க பேர்லயே ரத்த கணபதி அப்படின்னு வச்சிருக்கீங்க இல்லையா? சோ குறிப்பா நீங்க அந்த ரெண்டு தெய்வத்தை ரத்த கணபதியை நீங்க வந்து உங்க பெயரோட சேர்த்துக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
ஆரம்பத்தில் வந்து இது வந்து இது வரைக்கும் யாருமே பண்ணது கிடையாது இந்த உபாசனை. இது வந்து எனக்கு இயற்கையை வந்து சுயம்பா உருவாகினது.
ம்.
இந்த ரத்த கணபதினு எனக்கே ஃபஸ்ட்டு வாயில் பேரே வராது.
ஆ.
அந்த லெவலுக்கு இது என்னடா நமக்கு இவங்க வந்து சொல்லி கொடுக்குறாங்களே தெய்வங்களே, ஏன்னா எங்கள் முன்னோர்களுடைய இதில் வந்ததுனால இந்த ரத்த கணபதி உபாசனை வந்து நீ பண்ணு பண்ணுன்னு எனக்கு உணர்த்தும் போது அந்த மந்திரங்கள்லாம் நான் எங்ககிட்ட இருக்கும்போது அதை நான் எடுத்து பண்ணும்போது வாழ்க்கையில் எல்லா விஷயம் கிடைச்சிச்சு.
ம். ம்.
நான் இடத்த உடனே அந்த பேரை வைக்கலாமா வைக்கக்கூடாதா, ஏன்னா யாருக்குமே தெரியாது. இன்னும் இந்த ரத்த கணபதின்ற உருவம் கூட யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க, இது வரைக்கும் கிடையாது.
ம் ம்
இப்போ வந்து பார்த்தோன்னா நான் சமயத்தில் பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் நான் கொடுத்தேன், சத்தியம் வாங்கிட்டு தான் கொடுத்தேன். அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் வெளியே வெளியிட்டு தான் பேர் கொடுக்கட்டும், அந்த ஃபோட்டோஸ் கூட கூட அதுக்கு முன்னே கிடையவே கிடையாது.
ஓகே சரி.
இது வரைக்கும் இந்தியாவில் இல்லை, எந்த நாட்டிலையும் இந்த ரத்த கணபதி அவதாரம் எங்கேயுமே கிடையாது.
ஆ
முதல் முதலையாக முறையாக என்னுடைய இடத்துல அறுபத்தி நாலு கணபதியில் இது ஒரு அவதாரமாக நான் இப்போ தயார் நிலை பண்ணின்னு இருக்கிறேன். அது ரொம்ப விசேஷமான ஒரு இது. ரத்த கணபதி வழிபடுறவங்க வாழ்க்கையில் எப்பவுமே ஜெயிச்சு போயினே இருக்கலாம், தோல்வியே இருக்காது. காரணம் என்னென்னா, நான் படிப்பறிவு இல்லை, என்னுமே படிப்பில்லை.
ம் ம்
மந்திரம் கூட தப்பு தப்பாக பண்ணுவேன். ஆனால் மந்திரம் தப்பு தப்பு பண்ணாலே உடனே வேலை செய்யும்.
ம்
இல்லை இல்லோ படிப்பறிவு இல்லாமல் இன்றைக்கி உக்காந்து கிளாஸில் காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரையும் பாடம் நடத்துகிறேன்.
ம் ம்
எல்லாம் படித்தாதான் நீ பாத்தியர் ஆக முடியும். என்னுமே என்ன தான். அப்போ என்ன அர்த்தம்? இறைவனுடைய இது, அந்த ரத்த கணபதியுடைய இதில் அந்த ரத்த கணபதியை வந்து யார் ஒருத்தர் முதல் உபாசனை பண்ணுறாங்களோ, இல்லை நார்மல் கணபதி, எந்த கணபதினா கேட்டுங்க, அறுபத்தி நாலு கணபதியில் ஏதாவது ஒரு கணபதியை முதல் முதன் முறையாக ஒரு வீடு கட்டினாலும் சரி, ஒரு திருமணத்துக்கு உண்டான விஷயந்தாலும் சரி, ஒரு இடம் வாங்கினாலும் சரி, ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டினது, ஒரு பெரிய அதிபதி எது இருந்தாலும் கோர எதாக இருந்தாலும் இந்த கணபதியை பூஜித்து அடுத்து எந்த தெய்வத்தையும் எதில் பூஜை பண்ணாலும் நிச்சயமாக தடை இல்லாமல் வெற்றி உண்டாகாது. மக்கள் பண்ணினுக்கிறாங்க. ஆனால் மாந்திரீகத்தில் அதே மாதிரி தான் முதன்மையான கடவுளை விநாயகரை யார் ஒருத்தர் முதல்ல சித்தி பண்ணுறாங்களோ அடுத்து காளியை கிட்ட, வராகியை கிட்ட, முனீஸ்வரர், எந்த தேவதைனா கேட்டுங்க, கூப்பிடாதுக்கு முன்னே வந்துடும்.
ம்
காரணம் என்னன்னா, கணபதி இருக்கிற இடத்துல எல்லா தெய்வமும் வந்தே தீரணும்.
ம் ம்
அது ஏன்னா அது தேவர்களுடைய கட்டதலை, தெய்வங்கள் தேவதைகள் எதுவுமே வந்தே தீரணும். அவ்வளோ பெரிய கணபதியை வந்து முதல் முதலாக உபாசனை பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக எந்த தடையும் இருக்காது. இல்லைன்னா இந்த மாதிரி பேச முடியாது என்னால். அந்த லெவலுக்கு பேசணும்னா காரணம் அந்த கணபதி தான்.
சரி, இப்போ ரத்த கணபதியோட அந்த அந்த உருவ வடிவமைப்பை எங்களுக்காக சித்தரிக்க முடியுமா? ஏன்னா நீங்க சொல்லும் போது அந்த உருவத்தை பா அது பார்க்க பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா இப்போது எங்களுக்கு பார்க்க முடியாது. ஸோ நீங்க சித்தரிக்கிறீங்க.
ஆல்ரெடி ரத்த கணபதியை நான் மறைச்சி மறைச்சி வச்சு தான் நானே வழிபட்டு இருந்தேன். ரத்த கணபதின்றது ஒரு அவதாரம் வந்து பார்த்தோன்னா எப்பவுமே வந்து விநாயகர் வந்து மேலே வந்து ஆண் தோற்றமாக இருப்பார், கீழே வந்து பெண் தோற்றமாக இருப்பார்.
ம் ம் ம்
இதுதான் ரத்த கணபதி. இதே வந்து நான் சொல்லாமல் இருந்தேன். இப்போ தான் சமயத்தில் இதை பற்றி சொல்ல முடியும். அவ்வளோ காலகாலமாக மறைச்சி வச்சுருந்தேன். இதை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு ஆண்டு காலமாக இதை மறைச்சிருந்தேன்.
ஓ
இது வந்து என்னுடைய இடத்துல வைக்கிறதுனால தான் இப்போயே சொன்னேன். இது வந்து அதான் சொல்கிறேனே, இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் ரத்த கணபதி.
ம் ம்
பாதி ஆண், கீழே பெண்.
ம் ம்
அப்போது அந்த உதிரியும் தான் வந்து எப்பவுமே ஊற்றின்னு இருக்கும்.
ஓ
எல்லா கோயில்லையும் வந்து பார்த்தோன்னா மாதவிடானா பெண்கள் உள்ள கோயிலில் வரக்கூடாதுன்னுவாங்க. என் கோயிலில் அந்த டைமில் வந்து கும்பிட்டா நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வேலை செய்யும்.
ம்
அந்த மாதிரி இறைவன் எனக்கு கொடுத்த இது. யாரை வேணாலும் வரலாம், தீட்டே கிடையாது. ரத்த கணபதின்ற ஒரு தீட்டே கிடையாது. யார் வேணாலும் வந்து போகலாம். மரணம் அடைஞ்ச மறுநாள் கூட சாமி கும்பிடலாம், தீட்டானாலேயும் வந்து சாமி கும்பிடலாம். அந்த லெவலுக்கு இந்த கணபதிக்கு இருக்குது. அப்படின்னா எவ்வளோ பெரிய சக்தி படைச்சவர். எல்லாத்தையும் ஏற்றுக்கிறவர் தான் கடவுள்.
எல்லாத்தையும் அனுசரிக்கிறது தான் கடவுள்.
கண்டிப்பா.
அதனால தான் அது முதல் கடவுள்னு பண்ணேன். எங்கிட்ட இருக்கிற ஃபெசிலிட்டி அதுதான். உலகத்துக்கே எங்கேயுமே கிடையாது, தமிழ் எந்த நாட்டிலையும் கிடையாது. முதல் முறையாக திருப்பத்தூரில் அருகில் உள்ள ஜடையனூர் நீர்வீழ்ச்சி பக்கத்தில் ஜடையனூர் கிராமத்தில் அறுபத்தி நாலு கணபதியில் இதில் ஒரு அவதாரம் பெருசாக வைக்க ரெடி பண்ணி நிற்கிறேன்.
ம்.
அதை பார்க்குறதுக்கே மக்கள் இப்போ பயங்கரமான ஆர்வத்தில் இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா ஒன்று ரெண்டு இல்லை, இது அறுபத்தி நாலுன்னு ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் இந்த கோயில் கட்டி முடிக்கிறதுக்காகும். அதுக்கு முன்னே நான் அந்த அறுபத்தி நாலு கணபதி ஆன்மாவை அந்த இடத்துல வசியம் பண்ணி அந்த இடத்துல நடமாடக்கூடிய விஷயம் பண்ணிட்டேன்.
ம். ம்.
அந்த இடத்துல வந்து போனாவே எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். ஏன் அது கூட சீக்கிரம் ஒரு ஒன்றரை வருஷம்.
எப்ப பிரதிஷ்டை பண்ண போறீங்க சார்?
ஆனால் இப்போ கோயில் கட்டி வச்சுட்டேன், ஒரே கணபதியில் அறுபத்தி நாலும் அதில் இறக்கிட்டேன்.
ஓகே. ம். ஓ!
ஆனால் இருந்தாலும் அது எல்லா தோற்றம் காட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு சிலை செய்கிறதுக்கு ஒன்னே கால் வருஷம் கேட்டுக்கிறாங்க.
ஆ, ஆ.
ஏன்னா அதில் வந்து உச்சிஸ் கணபதி வந்து பார்த்தோன்னா மூலவரை வைக்கிறேன். இந்த உச்சிஸ் கணபதின்றவர் வந்து பார்த்தோன்னா திருமணம் ஆனவர்.
ம்.
க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம், ம், ம்.
விநாயகர் கல்யாணம் ஆகிட்டு இருக்கோம்.
சித்தி புத்தி.
ஆ சித்தி புத்தியெல்லாம் கிடையாது.
ஆ.
நீல சரஸ்வதினு ஒரு அம்மா இருப்பாங்க.
ஓகே.
உலகத்திலேயே ரொம்ப அழகு யாருன்னா அந்த அம்மா தான், வேறு யாருமே கிடையாது. நான் அடித்து சொல்லுவேன், எவ்வளோ பேர் மோனினாக்கட்டும் எச்சினினாக்கட்டும் எல்லா தேவதையும் இதுக்கு இந்த அழகுக்கு மிஞ்சினவங்க யாருமே கிடையாது.
ம்.
அவ்வளோன்னா அழகு அந்த அம்மா, வர்ணிக்கவே முடியாது.
ம்.
அவ்வளோ ஆனந்தமாக இருப்பாங்க, அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அவங்க தான் வந்து விநாயகருடைய மனைவி. அப்படியேப்பட்ட அந்த தேவதையே நம்ம பிரதிஷ்டை பண்ணும் போது அந்த இடத்துல அதான் உலகமே வசியாகும்னு நான் அதை தான் சொல்லுவேன். அவரை வச்சிட்டாவே எங்கே இருக்கிற மக்களும் அந்த இடத்துக்கு வந்தே ஆகணும். எப்படியாப்பட்டவங்களும் திருமணம் பிரச்சனை இருக்கணும், கணவன் மனைவி பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருந்தாலும் சரி இவர்கிட்ட வந்து போனவே அத்தனை பிரச்சனை தீர்ந்துடும். அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது உச்சிஸ் கணபதி கிட்ட. ரத்த கணபதி கிட்ட மோட்சத்தை கிடைக்கக்கூடிய கணபதி, வாழ்க்கையில் வசின்றது ஒன்று கிடைக்கும், பேர் புகழ் அந்தஸ்து எல்லாமே கிடைச்சிடும். என்னமே இல்லாமல் எனக்கு எங்கே கொண்டு வந்து எத்தனை மீடியாவில் எத்தனை லெவல் பேசுகிறேன், எல்லாமே கொண்டு வந்ததுக்கு காரணம் அவர் தான்.
ரத்த கணபதி. இப்போ நீங்க ரத்த கணபதி இருபத்தோரு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. இவ்வளவு வருஷமா மறைச்சு வச்சிருந்தீங்க இல்லையா சார்? அதே மாதிரி மாந்திரீகம் பண்றதுமே வெளி உலகுக்கு தெரிஞ்சு பண்ணுவாங்களா? இல்லைன்னா மறைச்சு தான் அது பண்ணுவாங்களா?
எல்லாமே மாந்திரி வந்து மறைச்சி தான் பண்ணாங்க. நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் கொண்டு நினைக்கிறேன் வெளிப்படை எல்லாமே சொல்லி கொடுத்துட்டேன்.
ம்.
எல்லாமே நீ எல்லா விஷயமும் இந்த தமிழ்நாடு இல்லை கேரளா, ஆந்திரா, மலேசியா, சிங்கப்பூர் எல்லா நாட்டிலையும் எல்லாருக்கும் இந்த மாந்திரியத்தை கற்றுக் கொடுத்துட்டேன். சொல்லப்போனால் வீட்டுக்கு ஒரு ஆள், வீட்டுக்கு ஒரு அதான் சொல்கிறேனே, பத்து வயசு பசங்கள்லேருந்து எல்லாமே கற்றுக்குறாங்க.
ம்.
முக்கால்வாசி வந்து பார்த்தோன்னா வீட்டு பெண்கள் தான் அதிகமாக கற்றுக்குவாங்க எங்கிட்ட. காரணம் என்னென்னா எல்லாமே ஒரு ஒருத்தருக்கு இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு குடும்பம் பிரச்சனைக்கு எந்த மந்திரவாதியும் தேடி போகக்கூடாது.
ம்.
என்னை பொறுத்த வரையும் அவங்களே அதை சரி பண்ணிக்கணும். அப்படிப்பட்ட கணபதி இருந்தால் வீட்டில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு அவங்களுக்கு தீட்சை கொடுத்து அதை கற்றுக்க வச்சுட்டா அவங்களுக்கு யார் எந்த மந்திரவாதியும் தேட தேவையில்லை, ஜாதகத்தை நம்ம இல்லை, ஜோதிடம் நம்ம எதுவுமே தேவையில்லை. இவர் ஒரு ஆள் இருந்தால் நம்ம எல்லாமே வந்துடும். கணபதி இருந்தால் குலதெய்வம் வந்துடும், குலதெய்வம் தானே வந்துடும்.
ம்.
குலதெய்வம் கணபதி இருந்தால் மொத்த தெய்வ தேவதைகள் வந்துடும். குலத்தை காத்து ரசிக்கிற குலதெய்வமும் கணபதி முதல் கடவுளாகப்பட்டிருந்தால் இந்த உலகத்தில் எதுவுமே நமக்கு தேவையில்லை. இந்த ரெண்டு அருள் இருந்தால் இந்த உலகத்தில் நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம். இவங்ககிட்ட கற்றுக்கிற மாணவர்கள்லேருந்து பெண்கள்லேருந்து வீட்டு இருக்கவங்களாம் நாற்பத்தி எட்டு நாள் பூஜை பண்ண சொல்லுவேன். அந்த நாற்பத்தி எட்டு நாள் கணபதி காட்சி கொடுப்பார்.
ம்.
எல்லாருக்கும் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க.
நிறைய பேர் கண்ணை முன்னே கணபதி வந்து நிற்குவார். சில பேர் கணபதியாக நானாக போய் காட்சி கொடுப்பேன்.
ம்.
சில பேருக்கு யானை வடிவத்தில் காட்சி கொடுக்கும். நிறைய அதிசயங்கள் சொல்லுவாங்க. ஏகப்பட்ட அதிசயம் சொல்லும் போது எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் கணபதி வந்து நல்லா பாருங்கள், யாருமே அந்த காலத்தில் போய் பாருங்கள், சித்தர்கள்லாம் வந்து முருகரை வழிபட்டு இருப்பாங்க, சிவபெருமானை வழிபட்டுருப்பாங்க, காளியை வழி வழிபட்டு இருப்பாங்க.
ம். ம்.
இவங்க தான் வந்து பார்த்தோன்னா எல்லாமே சித்தர் மகான் ஆகியிருப்பாங்க. இந்த காலத்தில் விநாயகர் அதிகமாக வழிபட்ட மனிதன் யாருன்னா நான் தான். என்னை பொறுத்து நானே சொல்லக்கூடாது, உலகமுள்ள சொல்லிட்டேன். ஏன்னா கணபதி கணபதினு. ஏன்னா கிட்டத்தட்ட விநாயகர் கணபதி கிளாஸ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு எப்படி எனக்கே தெரியல, ஒரு முப்பது நாற்பது கிளாஸ் எடுத்திருப்பேன். அந்த ஒரு பயிற்சி கணபதி அவ்வளோ எடுத்திருப்பேன். யாராவது ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு கணபதி கிளாஸ் எடுன்னா எடுக்க முடியாது.
ம்ஹும்.
எல்லாமே வாராகி, கருப்புசாமி, காளி இப்படி தான் எடுத்துன்னு இருப்பாங்க. கணபதி நான் பாஞ்சு நாளைக்கு இருபது நாளைக்கு ஓ மாதத்துக்கு ஒரு முறை எடுத்துனே இருக்கிறேன், ஜனம் வந்துனே இருக்கிறாங்க. காரணம் அந்த கணபதியுடைய ஆற்றல் நல்லா அனுபவிக்கும் போது, நல்ல ரிசல்ட் கிடைக்கும் போது மக்கள் இன்னும் அதிகரிச்சிட்டாங்க. அதனால் எல்லாருமே வந்து நாற்பத்தி எட்டு நாள் சித்தி பண்ணாவே வாழ்க்கையில் அடுத்து நம்ம என்ன நினச்சி அந்த மந்திரத்தை ஜபிக்கிறோமோ கண்டிப்பாக இன்னும் நல்ல பலன் கிடைக்கும்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி வீட்டுக்கு ஒருத்தருக்கு வந்து மாந்திரீகம் தெரியுற மாதிரி சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க இல்லையா சார்? இப்ப மாந்திரீகம் கத்துக்கிற எல்லாருமே அதை நல்ல விதமா பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்க தவறா பயன்படுத்தும் போது அதற்கான விளைவுகளை அவங்க கண்டிப்பா அனுபவிப்பாங்க இல்லையா? ஸோ அது எப்படி சார் ஒருத்தங்க கிட்ட மாந்திரீகம் இப்ப நம்மளுக்கு செஞ்சிருக்காங்க அப்படிங்கறத எந்த மாதிரியான விஷயங்கள் வச்சு சிம்டம்ஸ் வச்சு தெரிஞ்சுக்க முடியும்?
கண்டிப்பாக. நான் என்கிட்ட வரும்போது மாந்திரிகம் எல்லாம் நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் தான் வருவாங்க. நான் தான் அங்கே உட்காந்து அடிப்படையே ஃபஸ்ட்டு யார் யார் எப்படி இருக்கணும் எப்படின்னு அவன் மொத்தத்தையும் அவன் பிரெயினில் போட்டு சொருகி விட்டுறேன்.
ம். ம். ம்.
எல்லாம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அப்படியே ஒருத்தனுக்கு ஒருத்தி இருக்கணும், மனைவியை தவிர வேறு யாரும் பண்ணக்கூடாது, கணவனுக்கு அன்பாக இருக்கணும், மனைவி அன்பா, பிள்ளைகள் அன்பாக இருக்கணும், போறாமல் பொச்சரிப்பு இதெல்லாம் சொல்லி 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 அவன் மனசை தூய்மையாக்கி அங்கே கெட்டவன் கூட நல்லவனாக மாறிடுவான்.
ம்.
நான் இந்த மாதிரி விஷயத்தை இந்த பயிற்சியில் எடுக்குவேன்.
ம்.
அதில் மனைவியை தவிர வேறு பெண்ணு தொடக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஆனால் அதில் பார்த்தோன்னா எல்லாமே இந்த மந்திரம் கற்றுக்கிறவங்க தான் ஒருத்தருக்கு ரெண்டு பொண்டாட்டி வரம் எல்லாம் வச்சுருப்பாங்க. நான் சொன்ன இதை வச்சு அப்பயே சேஞ்ச் ஆகிட்டுக்குவாங்க. அதில் எத்தனையோ பேருங்க மனைவி விட்டுனுங்களும் எனக்கு கால் பண்ணி அழுந்திருப்பாங்க, எங்கள் வீட்டுக்காரர் இப்போ திருந்தி நல்லா இருக்கிறாங்க உங்களுன்னு எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க.
ம். ம்.
அதெல்லாம் உண்மையிலே எனக்கு பெரிய அதிசயம், ஆச்சரியம். அதே மாதிரி யாராவது இப்போ ஒருத்தர் இந்த மாதிரி கற்றுக்கும் போது தப்பான வழியில் போவாங்க. ஆனால் இருந்தாலும் நான் என்ன சொல்லி கொடுப்பேன்னா, இந்த மந்திரம் கொடுக்கும்போது நன்மைக்கு மட்டும் வேணும். நான் எடுத்த உடனே நன்மைக்கு மட்டும்தான் சொல்லுவேன்.
ம். ம்.
அந்த நன்மைக்கு மட்டும்தான் இது வேலை செய்யணும். தவறான ஒரு விஷயந்தான் அது வேலை செய்யக்கூடாது. அந்த சக்தி போய் அருகில் உள்ள கோயிலுக்கு போயிடணும் இப்படின்னு உச்சரிச்சிருவேன்.
ஓகே.
ஏன்னா உயிர் கொடுத்தவன் நான், என் பேச்சை கேட்குமா அவங்க பேச்சை கேட்குமா?
ம். ம்.
என் பேச்சை தான் கேட்பான்.
உங்களோட.
அவன் என்ன உளுந்து உளுந்து குமட்டாலையும் என் பேச்சை கண்டிப்பாக கேட்பான்.
ம்.
ஏன்னா குரு வந்து ஒரு தொப்புள் கொடி எப்படி இப்போ உறவு குழந்தைக்கும் இது தாய்க்கு மாதிரி தான் என்னுடைய இதிலேருந்து உங்களுக்கு கொடுக்கறது ஒரு ஒரு சக்தி, அதிலேருந்து நீங்கள் கொண்டு வரது தான் அது பெரிய விஷயம். அதனால் தவறாக பண்ணால் நிச்சயமாக அந்த சக்தி இருக்காது. அதே மாதிரி தவறான விஷயத்தில் அவங்க பயன்படுத்தினாலும் வேலை செய்யாது.
வேலை செய்யாது. சரி, இப்போ மாந்திரீகம் பண்ணும்போது எந்த நேரத்துல பண்ணா ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும்?
இப்போ வந்து தெய்வங்களை உபாசனை பண்ணுறது என்னை பொறுத்தவரையும் பிரம்ம முகூர்த்தத்தில் மூணு முப்பதுக்கு எழுந்து குளிச்சுட்டு நல்லா பட்டை அடிச்சுட்டு உக்கான்னு நல்ல மந்திரம் சொன்னால் உடனே சித்தியாகும்.
ம். ம்.
அதே மாதிரி இரவு பத்து மணிக்கு மேலே சொன்னால் நல்ல வேலை செய்யும்.
ஓகே.
சப்போஸ் மாந்திரிகம் ஆபத்துலேருந்து வராங்கன்னு வச்சுக்க, நீ கேட்ட வந்து சொன்ன இப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் நம்ம மாந்திரி பண்ணால் வேலை செய்கிற.
ம்.
இப்போ சப்போஸ் ஒருத்தர் ஏவல் இருக்குது, இல்லை பேய் பிடிச்சிருக்கு, அப்போ வந்து நான் நேரம் சரியில்லைன்னு உக்காந்துக்க முடியுமா?
ம். ம். ம்.
நேரங்காலம்லாம் பார்க்க முடியாது. அந்த டைமில் நம்ம குணப்படுத்தலாம், அதெல்லாம் காரணம் இல்லை.
ஓ.
நம்ம சித்தி பண்ணுறதுக்கு மட்டும்தான் நேரங்காலம், மற்றதெல்லாம் மக்களுக்கு பிரயோகம் பண்ணுறது இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம கடவுள் கொடுத்த நல்ல நேரம், எந்த நேரம்லாம் பயன்படுத்தலாம். ஏன்னா நான் வந்து ஜாதகத்தை நம்ப மாட்டேன். ஏன்னா நான் வந்து எப்படின்னா இறைவனே எனக்கு கதி, மூலிகை கதி, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது நான் எதுக்கு ஜாதகத்தை நம்பணும் சொல்லு பார்க்கலாம்.
ம்.
அந்த ஜாதகம் ஒம்பது நவகிரகங்கள் அது இதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம இது இருக்க கணபதிக்கு மேலே அதான் சொல்லு பார்க்கலாம். இவரே உலகத்தை ஆட்டி படைக்கிறோம், பெரிய பெரிய சக்தி படைச்சவர்.
ம்.
இவரை பிடிச்சி நிற்கும்போது நான் எதுக்கு அதுக்கெல்லாம் போகணும், அதெல்லாம் நம்பணும். அதனால் என்னுடைய இதில் நான் ஜாதகம் எதுவுமே நம்ப மாட்டேன். எனக்கு கடவுள் கொடுத்த நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் நல்ல நேரம். நான் நன்மை செய்தால் எல்லாமே நன்மை நடக்கும். அதனால் நேரங்காலன்றது சித்தி பண்ணுறதுக்கு மட்டும் பிரம்ம முகூர்த்தத்தில் இரவு இந்த ரெண்டு வேலை பண்ணாங்கன்னா நிச்சயமாக எல்லா தெய்வம் வந்துடும்.
ம்.
நான் சொன்ன நேரத்தில் மூணு முப்பதுக்கு எழுந்து யார் எந்த குல தெய்வம்னாலும் சரி, வீட்டுள்ள நம்ம மூலிகை சாம்பிராணி போட்டால் அந்த தெய்வம் வந்துடும்.
ம். ம்.
மூணு முப்பது அதே இரவு பண்ணாங்கன்னா நிச்சயமாக அந்த வீட்டில் எல்லா தெய்வங்களும் வந்துடும். இந்த ரெண்டு நேரத்தை பயன்படுத்துகிறவங்களுக்கு உடனே தெய்வம் வந்துடும்.
சரி, இப்ப நீங்க சொன்ன மாதிரி ரத்த கணபதிக்கு மேல இப்ப அதிகமா பிரியம் இருக்கு அப்படின்னா, இப்போ வீட்ல வச்சுட்டு ரத்த கணபதி நம்ம வந்து வழிபாடு செய்யலாமா?
நிச்சயமாக பண்ணலாமா. வீட்டில் வந்து பார்த்தோன்னா எல்லாரும் பண்ணலாம். என்னை பொறுத்தவரையும் நீங்கள் ரத்த கணபதினு ஒரு அவதாரத்தை எடுத்து பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம். ம்.
அழகாக நீங்கள் வீட்டில் வந்து ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிங்க. அந்த மஞ்சள் பிள்ளையாரை வச்சு வீட்டில் நீங்கள் என்ன ரத்த கணபதி இருந்தாலும் சரி, உச்சி கணபதி சொல்லலாம், பஞ்சாச்சார கணபதி, அறுபத்தி நாலு கணபதி எதனாலும் சொல்லு, இல்லை ஓம் கணபதி வசி வசி சுவாகன்னு சொல்லி அதை பூஜை பண்ணுங்க.
ம். ம்.
அந்த கணபதி பூஜை பண்ணிவிட்டு அந்த அந்த மஞ்சள் இருக்குது பாருங்கள், அதை தினமும் தண்ணியில் எடுத்து நம்ம போட்டு குளிச்சுட்டு வாங்க.
ம். ம். ம்.
அப்படி குளிச்சுட்டு வந்தாங்கன்னா உங்களுக்கு இருக்கிற தரித்திரம் பீடை எல்லாமே உங்களை விட்டு போயிடும்.
ம்.
ஏன்னா கணபதிக்கு அவ்வளோ விஷயம் இருக்குது. அதே மாதிரி இதை குளிக்கிறவங்களுக்கு நவகிரக பிரச்சனை இருக்காது.
ஓ.
இந்த நவகிரக பிரச்சனை சனியால் பாதிக்கப்பட்டவங்க இல்லை வேறு ஏதாவது பாதிக்கப்படுறவங்க, கிரகங்களை பாதிக்கிறவங்களாம் இதை கரெக்டாக ஒன்பது நாள் இந்த பிள்ளையாரை மஞ்சள் பிள்ளையாரை ஒரு நாள் வச்சு பூஜை பண்ணிவிட்டு மறுநாள் எடுத்து குளிச்சுட்டு வந்தாங்கன்னா அந்த அவங்களுக்கு வந்து அந்த நவகிரகங்கள் பிரச்சனை, சனி பிரச்சனை, வேறு இந்த தீய சக்தி கூட ஏதாவது கெட்டதெல்லாம் கூட போகக்கூடியதும் மனம் பொலிவு இருக்கும், வசித்தன்மை இருக்கும்.
ம். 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 ம்.
வசித்தன்மை வந்திருந்தால் என்ன ஆகும்? கோவம் வராது, அப்படியே சாந்தமாக இருக்கலாம்.
ம். ம்.
சாந்தமாக அமைதியாக நல்லா ரிலாக்ஸாக இருக்கலாம். முகம் பொலி வந்தாவே தானாக எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். பணமாகட்டும் வேறு எதாக இருந்தாலும் சரி, தெய்வங்கள் கூட வந்துடும். அதனால் என்னை பொறுத்தவரையும் அந்த மாதிரி கணபதியை வச்சு அந்த பிள்ளையார் வச்சு வழிபட்டாங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும்.
வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நேரம் என்ன சார்?
இப்போ கணபதி வந்து நல்ல நாட்கள் வந்து டைமு வந்து நான் எப்படின்னா தேய்பிறை அஷ்டமியில் பண்ணலாம், சங்கட சதுர்த்தியில் பண்ணலாம்.
ம். ம்.
அதே மாதிரி நான் சொல்லிட்டேன், விடிகால பிரம்ம முகூர்த்தத்தில் எது பண்ணாலும் நல்ல ஒரு விசேஷம். அதனால் அதனால் பண்ணிங்க.
ஓகே.
கணபதியை வந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ மற்ற கணபதி நார்மலாக கணபதினாலே நம்ம வந்து கொழுக்கட்டை, மோதகம் அப்படி தெரியும், அவரோட அவருக்கு அதான் பிரியம் அப்படின்னு.
ம்.
ரத்த கணபதிக்கு பிரியப்பட்ட ஏதாச்சும் ஒரு விஷயம், சாப்பாடு அப்படின்னா என்ன இருக்கு?
ரத்த கணபதிக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்தோன்னா மாதுளம்பழம்.
ஓகே.
அந்த மாதுளம்பழம் ரெட் கலரு, அந்த ஆரஞ்சில் லட்டு வரும் பாருங்க, இது ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
அதை நீங்கள் வந்து ஆரஞ்சு ஆர அந்த ரெட் கலர் அந்த லட்டும் மாதுளம்பழமும் வச்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உடனே வசிடுவார்.
ம்.
ஏன்னா அவருக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும்.
<laughs>
அந்த மாதிரி பயன்படுத்தலாம். படையில் இன்னும் அதுக்கப்புறம் கொழுக்கட்டை அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து தேங்காய் ரொம்ப பிடிக்கும். இந்த தேங்காயில் செய்யப்பட்ட எல்லா ஐட்டம் பிடிக்கும். அதே மாதிரி பாயசம் நல்லா பிடிக்கும். இதில் ஏதாவது ஒன்று ரொம்ப விசேஷம் மாதுளம்பழம்.
ஓகே.
மாதுளம்பழம் ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி அவருக்கு பிடிச்சது அந்த இதில் வந்து பார்த்தோன்னா இந்த எள் உருண்டையும் வைக்கலாம். எள் உருண்டையும் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அது எதனா பயன்படுத்திக்கலாம்.
சரி, இப்போ ரத்த கணபதிக்கு மாதுளை பழம் வந்து ரொம்ப பிடிக்கும், அதான் ரொம்ப விரும்பி பிரசாதம் அப்படி சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி ரத்த கணபதிக்கு பிடிச்ச பூ ஏதாச்சும் இருக்கா?
நிச்சயமாகமா ரத்த கணபதிக்கு ரொம்ப பிடிச்ச பூ வந்து பார்த்தோன்னா செவ்வலரி.
ம். ம். செவ்வரளி.
அந்த ஆமாம், செவ்வலரி. அதில் வந்து ரெண்டு ஐட்டம் இருக்கும். ஒன்று ரெட்டு இருக்கும், செவ்வ ரெண்டு இருக்கும். அப்புறம் செந்தாமரை.
ம்.
இந்த மூணுல ஏதாவது ஒன்று வச்சிங்கன்னா ரொம்ப பிடிக்கும். பூவில் அலரிலே ரெட் கலரில் இருக்கும் பாருங்கள், அந்த பூ இருக்கும்.
என்னது சிவப்பு கலர்ல சொல்றீங்க? ஆ. ம்.
அது பூ வைக்கலாம். இன்னொன்று செவ்வலரி வைக்கலாம். அப்புறம் அது செந்தாமரை, இது ரொம்ப பிடிக்கும், அது யூஸ் பண்ணலாம்.
ம்.
இதுலேயே வந்து பார்த்தோன்னா மாதுளம் பூ ரொம்ப விசேஷம். மாதுளம் வந்து பூ ஃபஸ்ட்டு அந்த இதில் வரும் பாருங்கள், அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இது பண்ணுங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ம். ஆமா, ஆமா. ம்.
இன்னும் ரொம்ப சக்தி வாய்ந்த இது இதுன்னா பார்த்தோன்னா வில்வ இலை.
ம். ம்.
வில்வ இலை இதை வச்சு பண்ணாங்கன்னா நிச்சயமாக உடனே கணபதி வசிடுவார்.
ம்.
எந்த கணபதினாலும் சரி, ரத்த கணபதி இல்லை, அறுபத்தி நாலு கணபதியும் வசிடுவாங்க.
ம்.
நிச்சயமாக இதை பூவை யார் ஒருத்தர் வந்து அந்த தெய்வத்துக்கு அர்ச்சனையோ இந்த மாதிரி பண்ணின்னு வந்தாங்கன்னா இதாகும். இன்னும் ரொம்ப இது ப ரொம்ப பேசலைன்னா அருகம்பில் ரொம்ப உகந்தது, வெள்ளை இருக்கும் பூ உகந்தது.
ம். அருகம்புல். ஓகே. ம்.
வெள்ளை இருக்கும் பூவும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த பூவும் எடுத்துக்கலாம். மாதுளம் பூ பெஸ்ட்டு, நீங்கள் எடுத்துன்னு வந்து இது பண்ணிக்கலாம். செவ்வலரி பெஸ்ட்டு, இதுலேயும் யூஸ் பண்ணிக்கலாம். தாமரை வச்சிங்கன்னா பணம் வரும். செந்தாமரை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் கணபதிக்கு கரெக்டாக பண்ண இது பூஜை பண்ணனா போதும், உங்களுக்கு தனவசி உண்டாகும்.
ம்.
அதனால் பூவில் நீங்கள் ஏதாவது ஒன்று பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இருக்கிற பூவை ஒன்று வச்சா போதும், எல்லாம் வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. சப்போஸ் நம்மளால் பணம் இல்லை, எதுவும் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன்னா போயிட்டு செம்பருத்தி பூ கூட எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம். அது கூட ரொம்ப பிடிக்கும். இயற்கையாகவே நம்மளால் பணம் எல்லா பொருளும் வாங்கி கொடுக்கணும், அது பண்ணிக்கலாம். இல்லை நம்மளால் அதுவும் முடியலன்னா எங்கன்னா ஓரம் ஒதுக்க வெள்ளருக்கு போகுது, அது வச்சிடலாம்.
ம்.
அதுவும் நம்மளால் முடியலன்னா மனசே பூவுன்னு நினச்சி வச்சு நம்ம மனசை பூ மன பூ போல் நம்ம அதை பூவாக நினச்சி நம்ம மனசே இது பண்ணலாம்.
மனசு.
படையிலும் பூவாக நினச்சி வச்சா நிச்சயமாக அந்த கணபதி நமக்கு வந்துடுவார். வந்துட்டால் அந்த குடும்பம் நல்ல செல்வ செழிப்போடு இருக்கும். அதில் வந்து பார்த்தோன்னா கணபதியோடைய நூறு பர்சன்ட் முழு அருள் கிடைக்கும்.
என்னதான் மாதுளை பழங்கள் அது மாதிரி நீங்க சொன்ன மாதிரி அருகம்புல் வில்வ இலை இருந்தாலும் நம்ம மனசோட எதை வைக்கிறோமோ அதை வந்து விநாயகர் முழுசா ஏத்துப்பார் அப்படிங்கிறது நீங்க சொல்றதுலேயே தெரியுது சார். நிறைய விஷயங்கள் ரத்த கணபதி பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.